Welcome to Kadhai Kaaviyam channel. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் ஒருத்தர் ஒரு இடத்துல எந்த அளவுக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிறத ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ குட்டி கதைன்னா ரொம்பவுமே குட்டி கதை. பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு குரு இருந்தார். அவர் எல்லாம் கற்று தேர்ந்தவர். அவரை பிரசங்கம் பண்ணுவதற்காக கூப்பிட்டிருந்தாங்க. 10,000 பேருக்கு மேலே வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குருவை கூப்பிடுவதற்காக ஒரு குதிரைக்காரன் போயிருந்தார். அவர் பிரசங்கம் நடக்கும் இடத்திற்கு வந்து சேரும் பொழுது பெரும் மழை. அதனால அங்க யாருமே இல்லை. இந்த குதிரைக்காரன் மட்டும்தான் இருந்தார். பேசுவதற்கு நிறைய தயார் செய்து கொண்டு வந்த இந்த குருவுக்கு பெரிய ஏமாற்றம். என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தாரு அந்த குரு. அதை அந்த குதிரைக்காரங்கிட்டேயே கேட்டாரு. அதற்கு அந்த குதிரைக்காரர், ஐயா, நான் 30 குதிரை வளர்க்கிறேன். அதற்கு புல் வைக்க போகும்போது எல்லா குதிரையும் வெளியே போயிருந்தாலும் ஒரே ஒரு குதிரை மட்டும் உள்ளே இருந்தாலும் நான் அதற்கு தேவையான புல்லை வைத்து விட்டுதான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. குருவுக்கு ஓங்கி கன்னத்தில் அறைந்தது மாதிரி இருந்தது. அதை கேட்ட அவர் உடனே தன் பிரசங்கத்தை ஆரம்பிச்சாரு. தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நகரம் என சரமாரியாக ஒரு பெரிய பிரசங்கத்தை நடத்தினார். அது முடிந்த பிறகு, எப்படிப்பா எனது பேச்சு இருந்தது என குதிரைக்காரரிடம் கேட்டார். அதற்கு அந்த குதிரைக்காரர், ஐயா, நான் ஒரு குதிரைக்காரன். எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் புல் வைக்க போற இடத்துல ஒரே ஒரு குதிரை தான் இருந்ததுன்னா நான் அதற்கு தேவையான புல்லை மட்டும்தான் வைப்பேன். 30 குதிரைக்கான புல்லையும் சேர்த்து அந்த ஒரே குதிரைக்கு கொட்டிக்கிட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டதும் அந்த குருவுக்கு முகமே வாடி போயிடுச்சு. இப்படிதாங்க மற்றவங்களுக்கு எது தேவையோ எது சொன்னா புரியுமோ அதை மட்டும்தான் சொல்லணும். நமக்கு 4 விஷயம் தெரியும்னு அதை தேவைப்படாத இடத்துல எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா நமக்கு எந்த மதிப்பும் கிடைக்காது. தேவைப்படுற இடத்துல தேவைப்படுறவங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு மட்டும்தான் நாம் பேச வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த குட்டி கதையோட கருத்து.